ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் நாளைக்கு சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடக்குதுங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடியோ லான்ச் தரமாக சிறப்பாக கெத்தாக நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அனிருத் பாடின ஒரு சாங்கு சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு பட்டி தொட்டியெல்லாம். அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கிடுவோம். ஆடியோ லான்ச்சை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே சூப்பர் ஸ்டாருடா, ஹண்டர் வந்தா ஜூடுடா, மேஜிக் ஸ்டைலுடா, தனி ராஜ்யம் வரலாறுடா. ஹே சூப்பர் ஸ்டாருடா, ஒன் அண்ட் ஒன்லி யாருடா, கெட்ட பையன் சாருடா, ரசிக்காதவன் கிடையாதுடா, ஒன் அண்ட் ஒன்லி ஸ்டாருடா, சூப்பர் சூப்பர் ஸ்டாருடா. ஊஹு ஹுக்கு ஊஹு ஹுக்கு. ஹே சூப்பர் ஸ்டாருடா, ஹண்டர் வந்தா ஜோடுடா அப்படின்னு அனிருத் பாடி ஒரு நாற்பது செகண்டுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. சும்மா பட்டி தொட்டியெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு. வேற லெவலான லைரிக்ஸு, வேற லெவலான ஒரு மியூசிக்கு, அவரோட பெர்ஃபார்மன்ஸு, அவரோட எனர்ஜி அப்படின்னு அனிருத்து பூராத்தையும் கொட்டி அடித்து தூள் கிளப்பியிருக்காப்புல. என்னையா தலைவர் படம்னா மட்டும் உட்காந்து ரெண்டு மணி நேரம் அடுத்த நாளில் வந்து ஒரு பத்து மணி நேரத்தை கடை வாங்கி வேலை பார்க்குறியப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட்டுங்க. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சும்மா தீயா இருக்குது அந்த போல் ஒரு சம்பவம். நாளைக்கு இதை விட தீயா இருக்குமோப்பா அப்படின்னு தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹண்டர் வந்தா ஜோடுடா அப்படின்ற மாதிரி அனிருத்து அந்த ஒரு பீஜியத்தோட பாடும்போது அந்த ஸ்டேடியமே தெரிக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஆடியோ லான்ச் நாளைக்கு வந்து இருக்குது. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. நிறையா பேர் டிக்கெட்டு கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் வாங்கி ரெடியாக இருக்காங்க தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து. அதாவது நம்ம ரசிகர் மன்றம் அப்படி இப்படின்லாம் இருக்கும்ல, நம்ம மதுரையில் திருப்பரங்குன்றம் ரசிகர் மன்றம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் ஏகப்பட்ட ரசிகர் மன்றம் இருக்குங்க. இந்த மாதிரி ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆடியோ லான்ச்சுக்கு தயாராகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்டோட அந்த ஒரு கண்ணாடிங்க போட்டு, வேட்டையன் கண்ணாடியை போட்டு கொளுத்த போகிறாங்க உக்காளி. அந்த மாதிரி இருக்க போகுது நாளைக்கு செப்டம்பர் இருபது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் வேட்டையன் ஆடியோ லான்ச் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நாளைக்கு ஆடியோ லான்ச் வந்து இருக்குது கன்ஃபார்ம், அதில் மாற்றமே கிடையாது. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. சும்மா தாறு மாறு தெறிக்க விட்றோம் அந்த போல் இருக்க போகுது. அனிருத் அவர்களோட இசையில் வெறித்தனமான ஒரு பீஜியத்தோடு, அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலான லைரிக்ஸோடு, அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலான ஒரு பின்னணி பாடலோட தெறிக்க தெறிக்க ஒரு சம்பவம் இருக்குங்க. அதில் மாற்றமே கிடையாது. தலைவர் வராரு, சும்மா பட்டி தொட்டியெல்லாம் தெறிக்க போகுது. அம்புட்டுத்தேன் சம்பவம் தாறுமாறாக இருக்க போகுது. வேட்டையன் ஆடியோ லான்ச்சுக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் டிக்கெட் வாங்கியிருக்கீங்க அப்படின்றதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் இன் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you, thank you.